Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நாளைக்கு தை ஒன்றுப்பா. ஸோ நாளைக்கு காத்தால தயவு பண்ணி எல்லாரும் ஞாபகமாக ஒரு காரியம் மட்டும் பண்ணுங்க. எழுந்த உடனே காலங்காத்தால வெள்ளம் தெளித்து கோலம் போடும்பொழுது கலர் கோலம் எல்லாம் பண்ணி நீங்கள் போடுவேல், ஹாப்பி பொங்கல்னு எழுதுவேல். அதெல்லாம் விட முன்னாடி ரெண்டு மஞ்சப்பொடியும் பச்சை கற்பூரத்தையும் ரெண்டு அதில் போட்டு அது வாசலை நல்லா தெளிங்க. ரெண்டு கல் உப்பு முடிஞ்சாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப விசேஷம். திருஷ்டி கிருஷ்டி கெடுமை கடதல் எல்லாம் போயிடும். உங்களுக்கு லக் மகாலட்சுமி தேவி உங்கள் ஆத்தா தேடி வருவா. ஸோ இத்தனை நாளாக டெய்லி நான் சொல்லியிருக்கேன் நிறையா பண்ணுங்கன்னு, பட் ஸ்டில் நாளைக்கு கார்த்தால பிரத்யேகம் இதை நீங்கள் பண்ணுங்கோ. அண்ட் சுவாமி கிட்ட இழகோலம் போடுங்க. அரிசிமா கோலம் நீங்கள் போட்டேன்னா ரொம்ப விசேஷம். ஸோ அதுவும் போட்டு நைவேத்தியம் பண்ணுங்க. என்ன பண்ணுறதோ அதை நீங்கள் அப்புறமா நீங்கள் எல்லாருமே நீங்கள் பண்ணிக்கோங்க. அண்ட் இது எதுக்கு இந்த பதிவை நான் போடுறேன் அப்படின்னாக்கா, தெய்வத்தை நம்ம நன்னா நம்பி வேண்டிக்கோங்க. நான் நிறைய பேர்கிட்ட சொல்கிறேன், நம்பினாளுக்கு மட்டும்தான் தெய்வம் உண்டு. ஒன்றுமே இல்லை, ஒரு கல்லை எடுத்து வச்சு அதுக்கு தன்னை மஞ்சளை பூசி அதுக்கு ஒரு பொட்டை வச்சு ரெண்டு புஷ்பத்தை போட்டு ஒரு மாலையை போட்டு ஒரு விளக்கேத்தினீங்கன்னா அந்த கல்லுக்கு சத்தியமான முறையில் அதுக்கு தெய்வ சக்தி நான் வரும். ஏன்னா தெய்வம்ங்கிறது வந்துட்டு எந்த இடத்துல வேணும், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பாருங்கிற மாதிரி இதுதான் தெய்வம் அந்த இடத்துல தான் இருக்கும் அப்படிங்கிறதே கிடையாது. நம்ம நினைக்கிறவ மனசுல மட்டும்தான் இருக்கு. நீங்க நம்பி நீங்க வேண்டின்றேன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு கூட யாரோ சொன்னா நிறைய எனக்கு பிரச்சனை இருக்கு மாமி, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, நீங்கள் காளி கோவில்னு சொல்கிறேன், எனக்கெல்லாம் நாங்கள் பெங்களூரில் இருக்கேன், எனக்கெல்லாம் அதை வரவே முடியாது. ஸோ வரவே முடியாதுங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லாதீங்கோன்னு நான் அவள்கிட்ட சொன்னேன். நான் எனக்கு ஒன்றை பார்க்கணும் போல் இருக்குது, என்னை நீ அழைச்சிக்கோ கூடி சீக்கிரம் உன் கோவிலுக்குன்னா தானாக அவள் கூட்டின்னு வந்துடுவோம். யார் மூலியமாவது நம்ம அவளை பார்க்கறதுக்கு வருவோம். நான் எங்கேயோ இருக்கேன், நான் எங்கே வந்து உன்னை பார்க்க போகிறேன் அப்படின்னு நினச்சேன். நான் உண்மையாக சொல்கிறேன், கண்டிப்பான முறையில் அது நடக்கவே நடக்காது. அந்த மாதிரி தயவு பண்ணி என்னைக்காதீங்கோ. எனக்கு உன்னை பார்க்கணும், உன் கோவிலுக்கு வரணும், உன்னை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வேண்டின்றேனாக்க அவள் அழகாக வந்து உங்களை யார் மூலியமாவது திரும்பி நம்மளை இந்த கோவிலுக்கு கூட்டிக்கிண்டு வருவாள். அதே மாதிரி தான் நம்பி வேலை கிடைக்கணும், கிடைக்கும்னு நம்பி இது அபுதாபிலேருந்து வரலையா அந்த மாமி, லலிதா மாமி, வேலை கிடைச்சிடுத்தே அவளுக்கு. அதே மாதிரி நம்பி வரணும், நம் வரட்டும், வந்தால் நான் வரேன் உன் கோவிலுக்கு அப்படி கூட நினைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நம்பி கோவிலுக்கு வாங்கோ, கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நினச்ச காரியத்தை நிறைவேற்றி வைப்பாள். அதே மாதிரி இந்த கனியிலே அவர் குடியிருக்காள். அவள் வந்து சந்தோஷமாக உட்காண்டிருப்போம் இந்த கனியில். நான் இந்த மாமிட்டே என்ன சொன்னேன், ரெண்டு பழத்தை எடுத்து வைங்கோ மாமி, எடுத்து வச்சுட்டு ஐம்பத்தோரு ரூபா காசு எடுத்து வைங்கோ, கண்டிப்பாக நீ வந்துட்டு என்னால் அங்கே வர முடியல, நீ இந்த இந்த இடத்துல வந்து உட்காந்துக்கோ, கூடி சீக்கிரம் நான் உன் கோவிலுக்கு வரேன், அந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கோங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி தான் இந்த பதினாறு விளக்கு, இது மகாபெரி விளக்கு நான் சொன்னேன் இல்லையா, பதினாறு வாரம் எவ்ரி ஃப்ரைடே பதினாறு விளக்கு ஏற்றுங்கோ. கண்டி நிறைய பேருக்கு அந்த காரியங்கள் நிறைவேறி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கா. அது சுபகாரியங்களும் சரி, அண்டு பண பண விஷயங்களும் சரி, மனசு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது, உடல் ஆரோக்கியம் வந்தது, எல்லாமே மாறிடுத்து அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ இதுக்கும் நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. இதை பதிவு நான் எதுக்கு போடுறேன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நீங்கள் நம்பி வேண்டினேன்னா தெய்வம் உங்கள் ஆற்று வாசலில் வந்து நிற்பாள். நமக்கு எதிரிகள் இருந்தால் நமக்கு முன்னாடி அவளை அவ தட்டி கேட்டுருவா. நீங்கள் சொல்லவே வேண்டாம், என்ன இவாளை கேளு அப்படின்னு நீ சொல்லவே வேண்டாம், அவளே கேட்டுருவோம். நம்ம ஒரு டிராப்பு தண்ணி கண்ணில் வந்ததுன்னா நம்ம குழந்தைகள் அழுதா நம்ம எப்படி தாங்க மாட்டோமோ அந்த மாதிரி நம்ம அழுதா அவளால் தாங்க முடியாது. அதனால நல்லா நீங்கள் தெய்வத்தை வேண்டிக்கோங்க. நாளையிலேருந்து புது வருஷம் தை பிறந்திருக்கு. ஸோ அதனால் நல்லா வேண்டிண்டு என்ன நடந்தாலும் எனக்கு நீந்தான் கதி அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டின்றேன்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் இனிமேல் இந்த வருஷம் ஃபுல்லாகவே வேண்டாம், நாளை தொட்டு நீங்கள் உங்கள் ஆயுள் முடிய நல்லா சந்தோஷமாக கவலையே இல்லாமல் மேலே மேலே பொங்கி பெருகின்ற ஆரோக்கியத்தோட பணவரவோட ஐஸ்வர்யத்தோட சந்தோஷமாக இருங்கோ. தெய்வ அனுகிரகம் அத்தனை பேருக்கும் கிடைக்கட்டும். ஜெய் மகாகாளியே சரணம்.